இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கத்திரிக்காய் கடையல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கத்திரிக்காய் கடையல் எல்லா வகையான டிஃபனுக்குமே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி சாதத்துலையும் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஒரு easy யான recipe தான். இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ முதல்ல வந்து கடையலுக்கு சில சாமான்களை வேக வச்சுக்கணும். அதுக்காக ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. இன்றைக்கி செய்ய போகிற கடையலுக்கு நான் எடுத்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் வரி கத்திரிக்காய் எடுத்துருக்கிறேன். இது கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் பர்பிள் கத்திரிக்காய் கூட எடுத்துக்கலாங்க. டேஸ்ட் ரெண்டுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். கத்திரிக்காயோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா இரநூறுலேருந்து இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற அளவு சரியாக இருக்கும். கொஞ்சம் பெருசு பெருசாகவே நறுக்கி சேர்த்துக்கலாம். இதுலேயே தக்காளி பழம், நல்ல பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போதும், சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகா ஒரு அஞ்சுலேருந்து எட்டு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம். அடுத்ததாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இந்த கத்திரிக்காய் வேக வைக்கிறதுக்காக தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த சைஸ் குக்கர் எடுத்தாலும் சரி, அந்த கத்திரிக்காய் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை வேக வைக்கிறதுக்காக குக்கரை மூடிக்கோங்க. ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில மூணுலேருந்து நாலு விசில் வச்சுக்கோங்க. நல்லா பக்குவமாக உங்களுக்கு வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நாலு விசில் வச்சுருந்தேன். ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். கத்திரிக்காய் மற்ற சாமான்கள் எல்லாமே நல்லா வெந்து குழஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு வெந்தா போதும். இப்போ இதை வந்து நம்ம கடைஞ்சிக்க போகிறோம். கடையிறதுக்கு நீங்கள் மத்து வச்சுருந்தீங்கன்னா மத்து போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா பொட்டேட்டோஸ் மேஷர் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட நீங்கள் மேஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஆனால் மிக்சியில் மட்டும் போட்டுறாதீங்க, டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு மேஷ் பண்ணி எடுத்தாச்சு. இல்லைன்னு நீங்கள் கரண்டிலேயே இந்த மாதிரி நீங்கள் மேஷ் பண்ணிங்கன்னா நல்லா கடைஞ்சி வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம தாளித்து ஒன்று சேர்த்து வச்சிடலாம். இப்போ இது தாளிக்கிறதுக்காக கடலெண்ணெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இதில் தாளிக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற சாமான்கள் எல்லாம் நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கப்பயே ஒரு ரெண்டுலேருந்து மூணு வரமிளகாயும் கீழே சேர்த்துக்கலாம். இதுவும் கொஞ்ச நேரம் செவக்கட்டுங்க. இது எல்லாம் பொரிஞ்சு செவந்துக்கிட்டு இருக்கப்பே கொஞ்சம் தாராளமாக கருவேப்பிலை இலைகளையும் போட்டு பொரிய விடுங்க.
இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு செவந்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சம் தாராளமாகவே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் நறுக்கி சேர்த்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் போடுறப்ப ரொம்ப சுவை அதிகமாக இருக்கும். இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கிறப்பயே இந்த கடையலுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். இதுவே டேபிள் சால்ட்னா கொஞ்சம் குறவாக சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற வெங்காயம் நல்லா வெந்து இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சம் பெரிய எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். இந்த கரைச்ச தண்ணியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப்பு தாங்க இருக்கணும். ரொம்ப அதிகமாக தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்ல ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்கட்டும். இப்போ இது கொதிச்சுக்கிட்டு இருக்கப்பயே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டு கலந்துட்டு உடனே வந்து நம்ம ஏற்கனவே கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த கத்திரிக்காய் கடையல், அந்த சாமானை இதில் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்குறப்ப நான் சொன்ன அளவு தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க, எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்க வேண்டாம். ரொம்ப தண்ணியாயிடுச்சுன்னா கடையல் வந்து நீத்து போன மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு செஞ்சீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா சேர்ந்து கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பாருங்கள். சப்போஸ் உப்பு குறவாக இருந்துச்சுன்னா இந்த டைம் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு போட்டிருந்தேன் அப்படிங்கிறனால கொஞ்சம் குறவாக இருக்குங்க. அதனால ஒரு ரெண்டு கல் உப்பு வந்து இப்போ எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்குறேன். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். டேபிள் சால்ட்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ அதையெல்லாம் சேர்ந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சுருந்தேன். நல்ல கடையல் கெட்டியாகி வந்துருச்சு. சப்போஸ் தண்ணி அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சமாக அரிசி மாவை கரைச்சி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ கடைசியாக இதில் பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த கத்திரிக்காய் கடையலோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு இருக்கும். இன்னும் நேரம் ஆக ஆக திக்காகி உங்களுக்கு வந்திருக்கும். நான் சொல்கிற அளவு நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதை நீங்கள் எல்லா வகையான டிஃபனுக்கும் சாப்பிடலாம், சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிடலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த கத்திரிக்காய் கடையலை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.